வணக்கம், என் பேர் ராதிகா. லண்டன்லேருந்து வந்திருக்கோம். நிருத்ய சங்கீத அகாடமி வழங்கும் சமர்ப்பணம் 2024 இந்த நிகழ்ச்சிக்கு முதல்ல வருகை தந்திருக்கிற அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இது வந்து நம்ம 52 members we are going to perform at Thanjavur, Thanjai பெரிய கோயில் மற்றும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில். இது பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு முதல்ல கனவு, நம்ம கனவு காண்றது தான் நிஜமாக வரும் இல்லையா? So this was my small ட்ரீமாக தான் இருந்துச்சு முதல்ல, சின்ன ஒரு ட்ரீமாக இருந்தது. ஆனால் இந்த நிருத்ய சங்கீத அகாடமி அதை பற்றி எங்களோட டீச்சர்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த கனவு நிஜமாகறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. நம்ம ஒருத்தர் மட்டும் அதை பண்ண முடியாது, நிறைய பேர் அதுக்கு பக்க பலமாக இருக்கணும். அந்த மாதிரி சொல்லணுன்னா தீபா, சுஜாதா இவங்க வந்து அந்த நான் வந்து கனவு மட்டும்தான் கண்டேன். ஆனால் அந்த தீபாவும் சுஜாதாவும், தீபா வந்து டான்ஸ் கோஆர்டினேட்டர், அவங்க டான்ஸ் டீச்சரும், Sujatha vocal coordinator and vocal teacher. ரெண்டு பேருமே ஐடி ப்ரொஃபஷனல்ஸாக இருக்காங்க. அதையும் தாண்டி இந்த கலை மேலே இருக்கிற அன்பு பற்று இதுதான் அவங்களுக்கு இங்கே இருக்கிறதுக்கு ஆனால் இப்போ காரணமாக இருக்குது. ஸோ எங்களுடைய நிறுவனம் நிருத்ய சங்கீத அகாடமி இதை பற்றி தீபா அவங்க சொல்லுவாங்க, அண்ட் நம்ம சுஜாதா அவங்க சொல்லுவாங்க. அண்ட் இந்த நிகழ்வை பற்றி தீபா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
வணக்கம், என் பேர் சுஜாதா. I'm working as a music coordinator in NSA. Nritya Sangeetha அகாடமின்றது 2004இல் just ஒரு 8 குழந்தைங்களோட துவக்கப்பட்ட பள்ளி. ஸோ இதில் வந்து நடனம் அண்ட் மியூசிக் ரெண்டுமே சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ 2004லேருந்து 2024 கிட்டத்தட்ட 20 வருஷத்தில் ஒரு ஆலமரம் மாதிரி வளர்ந்துருக்கு. நாங்கள் இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 400-500 குழந்தைங்களுக்கு நடனம், பாட்டு, அப்புறம் மற்ற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த 20 வருஷத்தில் நிறைய பேர், நிறைய குழந்தைங்க வந்து இந்த கோர்ஸை ஃபுல்லாக முடித்து டிப்ளமோ ஹோல்டர்ஸ் ஆகி எங்கள் பள்ளியை விட்டு போயிருக்காங்க ஒரு சிறப்போட. அண்ட் அதே மாதிரி இந்த 20 வருஷத்தில் நாங்கள் பல கலை நிகழ்ச்சிகளில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்திருக்கோம். டான்ஸ் ஆகட்டும், மியூசிக் ஆகட்டும், ஜஸ்ட் பரதநாட்டியம், கர்நாடிக் வோக்கல் மட்டும் கிடையாது. We have done lot of performances in different genres like choir, devotional music and Bollywood எல்லாமே பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக நிறையா வெரைட்டி ஆஃப் பர்ஃபார்மன்சஸ் கொடுத்துருக்கோம். கோவில்களில், ஒரு பெரிய விழாக்களில், அந்த மாதிரி நிறையா கொடுத்துருக்கோம்.
யூகே தவிர வெளியில் இந்தியாலையும் நிறையா பெர்ஃபார்மன்ஸஸ் கொடுத்துருக்கோம், like Music Academy and Chidambaram. But the crown on top of our head is Chidambaram, which happened in 2020. நாங்கள் வந்து ஒரு 20-25 குழந்தைங்களோட நாட்டியாஞ்சலி விழாவில் பங்கேற்றோம். அதில் தசாவதாரம் தீம் வச்சு ஒரு சிறப்பான ஒரு டான்ஸ் நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணினோம். And we had a lot of accolades for that. And அது வந்து definitely something to remember, to cherish for all of us. So அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறமா ராதிகா வந்து சொன்னாங்க, அடுத்தது நம்ம வந்து தஞ்சாவூரில் பர்ஃபார்ம் பண்ணோம் அப்படின்ட்டு. அது கேட்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது. ஆனால் இதெல்லாம் வந்து நடக்குமா அப்படின்னு அது அப்படியே அங்கேயே நின்றுது ஆக்சுவலாக என்னோட மைண்டில். But I am amazed that she brought it forward and she made this a reality. And Radhika இந்த நடனப்பள்ளிக்காக நிறைய உழைச்சிருக்காங்க, அதே மாதிரி தீபாவும். அண்ட் இது வந்து ஒரு லைக் மைண்டட் பீப்புளால் உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம். அதனால அந்த ஒரு பாசிட்டிவிட்டி, அந்த ஒரு க்ரியேட்டிவிட்டி எல்லாமே ஒரு மேட்சிங் எலிமெண்ட்ஸோட, every program of ours has always been successful and I'm very proud about it.
என் பேர் தீபா ராம்கி. நான் நிருத்ய சங்கீத அகாடமியில் ராதிகாவோடையும் சுஜாதாவோடையும் ஒர்க் பண்ணுறேன். டான்ஸ் டீச்சராக இருக்கேன். நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட 10 வருஷமாக ராதிகாவோட ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். சுஜாதா சொன்ன மாதிரி அந்த பாசிட்டிவிட்டி, அந்த கல்ச்சருக்காக உழைக்கிறது, லண்டனில் வந்து எப்படி ஸ்ப்ரெட் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்கிறது. ஜஸ்ட் டு ஆட் ஆன் Sujatha's வந்து இது ஒன்லி மில்டன் கீன்ஸ்னு ஒரு ஊரில் யூகேல இருந்தது. இப்போது லண்டன், பர்மிங்ஹாம், எயில்ஸ்பரி, நமக்கு வந்து அப்ராட்லேயும் ஜெர்மனி, இந்தியாவிலேருந்தும் கற்றுக்குறாங்க. இந்தியாவில் இவ்வளோ டீச்சர்ஸ் இருந்தால் கூட அங்கே லண்டன்லேருந்து சுஜாதா அண்ட் ராதிகா கிட்டே கற்றுக்கணும், என்கிட்டயும் சில பேர் கற்றுக்குறாங்க. ஸோ இந்தியாவிலேருந்தும் கற்றுக்குறாங்க. ஸோ சமர்ப்பணம் எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னா, அதை க்ரௌன் சொன்னாங்களே, சிதம்பரம் நாட்டியாஞ்சலி, அது பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த ஒரு ட்ரீம் ராதிகாக்கு எப்போவுமே உண்டு, இது தஞ்சாவூர் பெரிய கோவிலில் ஒரு தரம் கண்டிப்பாக ஆடணும்னு. அது கடவுளோட பிளெஸ்ஸிங் மாதிரி நாங்கள் சிதம்பரம் நாட்டியாஞ்சலியில் ஆடின உடனே ஒன் ஆஃப் the parents கிட்டேருந்து அந்த ஒரு இன்வைட் மாதிரி வந்தது. ஆனால் அப்புறம் கோவிட்னால நாங்கள் அதை பர்சியூ பண்ண முடியல. அப்புறம் ராதிகா வந்து இது ஒரு நல்ல ஒரு அக்கேஷனில் நம்ம போய் ஆடணும். நாங்கள் 20th anniversary வந்தது. அவங்க கனவு வந்து அது எங்களுக்கும் என்ன சொல்கிறது, அப்படியே கண்டேஜியஸாக அதை எப்படியாவது அங்கே போய் பண்ணணும், அதுக்காக எவ்வளோ என்னென்னலாம் ரிசர்ச் பண்ணணுமோ பண்ணினோம். மதுரையிலையும் ஆடணும்னு அவங்களுக்கு ஒரு கனவு இருந்தது. ஸோ இந்த சமர்ப்பணம் 2024 வந்து 20th அனிவர்சரியை கொண்டாடுறதுக்காக, என்எஸ்ஏவோட 20th அனிவர்சரியை கொண்டாடுறதுக்காக மெயினாக தஞ்சாவூரில் ஆரம்பித்தோம். அதை ஆரம்பித்து அஃப்கோர்ஸ் இது வந்து ஒரு பெரிய கஷ்டமான விஷயம். இந்தியாவில் எப்படியோ தெரியாது, ஆனால் யூகேல நான் சொன்ன மாதிரி எல்லாருமே வேறு வேறு இடத்துலேருந்து கற்றுக்குறாங்க. நிறைய ஆன்லைன் சில்ட்ரன், இப்போ நாளைக்கு இந்த நாளான்னைக்கு ஆட போகிறவங்களும் நிறைய ஆன்லைன் சில்ட்ரன் இருக்காங்க.
ஸோ நிறைய உழைப்பு போட வேண்டியிருந்தது. எல்லாருக்கும் அந்த பாசிட்டிவிட்டி, அந்த ஒரு எந்தூசியாசம் எல்லாருக்கும் வந்தது. ராதிகாவுக்கு நிறைய வெல்விஷர்ஸ் இங்கே இருக்காங்க, இந்த in between you as well as கோவிலில் அந்த மாதிரி. ஸோ எல்லாரும் அவங்களே வந்து நிறைய ஹெல்ப் பண்ண ஆரம்பித்தோடனே எங்களுக்கு வந்து அப்படியே மேம் டாஸ்க், அந்த scope and scale of the project வந்து பயங்கர பெருசாயிடுச்சு. ஸோ 52 பேர் பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம். வேரியஸ் இது மார்க்கம் ஆட போகிறோம், தசாவதாரம் நாட்டிய நாடகமும் பண்ண போகிறோம். வோக்கலில் வந்து சுஜாதா அண்ட் ராதிகாவோட தலைமையில் வோக்கலும் இருக்குது, கர்நாடிக் வோக்கலும். ஸோ குழந்தைங்க from all ages and all levels, ரொம்ப சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும், அடல்ட்ஸ் வரைக்கும் இருக்காங்க. அண்ட் அதே மாதிரி லெவல்ஸும் வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து இவங்க தான் பண்ணணும் அப்படின்னு இல்லை, ராதிகாவுக்கு வந்து எல்லா குழந்தைங்களும் அவங்க சமமாக ட்ரீட் பண்ணுவாங்க. யாரெல்லாம் வில்லிங்கோ, யாரால் வர முடியுமோ இங்கே ப்ராக்டிக்கலாக எல்லாரும் வந்திருக்காங்க. நிறையா ஸ்ரீலங்காலேருந்து, இந்தியாவிலேருந்து, ஜெர்மனிலேருந்து, நான் சொன்ன மாதிரி எல்லாருமே வந்திருக்காங்க. ஸோ நாங்கள் எல்லாரும் தஞ்சை பெரிய கோவிலில் ஆட போகிறோம். அதே மாதிரி மதுரை மீனாட்சி கோயிலில் வந்து ஃபஸ்ட்டு எங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்கல. நாங்கள் அதனால வெளியில் ஒரு ஆடிட்டோரியம் மாதிரி புக் பண்ணினோம். எப்படியோ ஒரு நாள் காலையில் பேசிகிட்டு இருந்தோம், கடவுளோட பிளெஸ்ஸிங் இருக்கட்டும்னு பார்த்தா யாரோ ஒரு டான்ஸ் டீச்சர் எங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் கோயிலில் ஆடுறீங்களான்னு கேட்டாங்க. எங்களுக்கே ஒரு கூஸ் பம்ப்ஸ். அவங்க வந்து எல்லாமே எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது நாங்கள் வந்து இப்போ போடுற மாதிரி அவங்க அந்த அனதர் வெல்விஷர், அவங்க யாரோ ஸ்ட்ரேஞ்சர் எங்களுக்கு, அவங்க மூலமாக இப்போ நாங்கள் வந்து கோவிலில் 3 ஆகஸ்ட் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு ஆட போகிறோம். அன்றைக்கி மதுரை மீனாட்சி கோயிலில் இதே சேம் மார்க்கம் அண்ட் தசாவதாரம் தான், கொஞ்சம் டிஃப்ரென்சஸ் இருக்குது. Because Meenakshi Amman, இது சிவனுக்காக. ஸோ அந்த மாதிரி சமர்ப்பணத்துக்காக எல்லாரும் இங்கே இன்றைக்கி கூடியாச்சு. ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்தாச்சு எல்லா ஊர்லேருந்தும். நாளைக்கு இங்கே பஸ்லேருந்து நாங்கள் தஞ்சாவூர் போகிறோம். தஞ்சாவூரில் ரிஹர்சல் இருக்குது. ஓப்பன் கிரவுண்ட்ஸில் ஸ்டேஜ் போட்டு பண்ண போகிறோம். மதுரை மீனாட்சி கோயிலில் கோயிலுக்குள்ளே கல் மண்டபத்தில் ஆட போகிறோம். ஸோ நீங்கள் எல்லாரும் வந்திருந்து உங்கள் கொலீக்ஸ்கிட்ட எல்லாம் சொல்லி கண்டிப்பாக எல்லாரும் வந்திருந்து எங்களை சப்போர்ட் பண்ணணும்.